இந்த ஈசாக்குக்கு யாக்கோபு மேல ஒரு பெரிய கோபம் இருக்குது. என்னையும் நீ ஏமாத்திட்ட, அதனால அவன் மேல தனிப்பட்ட ஒரு கோபம், அவன் ஆசீர்வாதமா இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் பெத்த தகப்பனுக்கு. அதனாலதான் இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஈசாக்கு யாக்கோப பெண்ணை கல்யாணம் பண்ண அனுப்புறான். ஆனா அதே ஆபிரகாம் இந்த ஈசாக்குக்கு பெண்ணை பார்க்கும்படிக்கு தன்னுடைய வேலைக்காரனாகிய எலியேசரை அனுப்புறான். என் மகனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிட்டு வான்ட்டு. எலியேசர் கேட்கிறான், உன் மகனை என்னோடு கூட அனுப்புங்க, ரெண்டு பேர் போய் பொண்ணை பார்த்து கூட்டு வரணும் போது அந்த தேசத்திற்கு என் மகனை கொண்டு போகாதே, அங்க போனா திரும்பி வர முடியாது, மோசமான ஒரு ஊரு, மோசமான ஒரு தேசம், அங்க நீ போவாத, நீ போ, என் பையனை கூட்டின்னு போவாத அப்படின்னு தன் வேலைக்காரர்கிட்ட ஆபிரகாம் சொல்லி அந்த எலியேசரை அனுப்புறான். அனுப்பும் போது சாதாரணமா அனுப்பல, எலியேசருக்கு ஒட்டகங்களை சேர்த்து அனுப்புறான். தன்னுடைய தகப்பன் அவனுக்கு பொண்ணு பார்க்கும்போது வேலைக்காரனுக்கே ஒட்டகங்களை அனுப்புனான். ஆனா தன் தன் பிள்ளைய இவன் பொண்ணை பார்த்து நீ வாழ்ந்துக்கோன்னு சொல்லிட்டு அனுப்பும்போது வெறும் கையை அனுப்புறான். ஏன்? கோபம், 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 கோபம். எவ்வளவு பெரிய ஆளு நானு, வயசுல எவ்வளவு மூத்தவன், எவ்வளவு அனுபவசாலி, என்னை ஏமாத்திட்டானே, எனக்கு விரோதமா நடந்துட்டானே அப்படின்ற ஒரு கோபம் அவனுக்குள்ள இருந்து அது பகையா மாறி பெத்த புள்ள ஊரு விட்டு ஊரு போப்போது, அது கையில துண்ண சோறு இல்லை. அதனாலதான் சொல்றான், உங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா யாக்கோபு சொல்றான், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் என்னை இந்த வழியில கொண்டு போங்க, போகும்பொழுது என்னை பத்திரமாய் கொண்டு போய் எனக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுங்க ஆண்டவரே. எவ்வளவு ஒரு வேதனையான ஜெபம் தெரியுமா? யார் இவன்? பணக்காரன், கோடீஸ்வரனுடைய மகன். தேவன் கிட்ட ஜெபிக்கிறான், என் கையில எதுவுமே இல்லை ஆண்டவரே, எங்க அப்பா எனக்கு எதுவுமே கொடுத்து அனுப்பல, துண்ண சோறு கூட இப்ப என்கிட்ட இல்ல, போக பயமா இருக்கு. ஏன்னா அந்த வழியில போகணும்னா ராட்சசர்கள் இருப்பாங்க, வழியில சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்கும் காட்டுல. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம ஒரு பிள்ளைய தப்பு செஞ்சான், தவறிட்டான், தப்பு செஞ்சான்ல தண்டனை அனுபவிக்கட்டும், அப்பதான் இவனுக்கு அறிவு வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பிள்ளைக்கு ஒண்ணுமே கொடுக்காம அனுப்புறான். ஒரு வாலிப பிள்ளை, ஒரு வாலிப பிள்ளை, ஒரு வாலிப பிள்ளை என்ன பயத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கண்ணீரோடு கஷ்டத்தோடு கடந்து போறான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு ஆள்கிட்ட நம்ம தவறா நடந்திருப்போம், நம்மளே அறியாம ஒரு தவறு செஞ்சிருப்போம், நம்மளை மீறி ஒண்ணு நம்ம நடந்திருக்கோம். நாம திருந்தணுன்றதுக்காக, நம்ம வருந்தணுன்றதுக்காக இவனெல்லாம் இப்படியே விட்டாதான் இவன் அடங்குவான், இவனெல்லாம் திரும்பியே பார்க்கக்கூடாது, இவனெல்லாம் சந்திக்கவே கூடாது, இவன் கடங்கார்கிட்ட அவமானப்பட்டோம், அப்பதான் என் மதிப்பு அவனுக்கு தெரியும், அப்பதான் நான் அவன் யாருன்னு எனக்கு தெரியும் போட்டோன்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே நிர்கதியா நம்மளை அனுப்பியிருக்கலாம்.
நம்மளும் வேதனையோட வந்திருப்போம். தெரியாம தானே அந்த தவறை செஞ்சேன், நம்மள ஏன் இப்படி பாக்குறாங்க, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, கை கொடுத்து தூக்க மாட்டாங்களே, நம்மளை என்னன்னு கூட விசாரிக்க மாட்டாங்களே, எப்படி இருக்க நல்லா இருக்கான்னு கூட விசாரிக்க மாட்டாங்களே அப்படின்ட்டு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். பெத்த தகப்பன் நம்மளை இப்படி கை விட்டானே, சொந்த சகோதரி தான் நான் கஷ்டப்படுறத பார்த்து கூட என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு கூட கேட்க மாட்டாளே அப்படிங்க நினைக்கலாம். உங்களை போல என்ன போல தான் யாக்கோபு அந்த நடு காட்டுல பயந்துக்கிட்டு அடுத்து விடிஞ்ச பிறகு போயிடலாம், இப்போ போனால் நம்ம சுத்துருவோன்ற பயத்தோட, ஒருத்தன் தப்பு பண்ணாலும் அவனை இப்படியா பண்ணுவாங்க பெத்த தகப்பன்னு சொல்லிட்டு போட்டு. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில என்னை காப்பாற்றி, தேவன் என் கூட இருக்கணுமா, நான் போற வழியில என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்ப பண்ணுவார் பண்ணுவார் என்றால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார்.
ஆமென்.
போற வழி சாப்பிட சாப்பாடு, உடுத்த ஆடை, போற வழியில பயம், ராட்சசரோ மிருக ஜீவன்களோ அடிச்சிருமோன்னு, சோறு இல்லை, பணக்கார புள்ள, சாப்பிட சோறு இல்லை, துணி இல்லை, எதுவுமே இல்லை, செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவி, எங்களோட அருமை உனக்கு அப்பதான் தெரியும் என்ற கான்செப்டோட அவனை அனுப்புறாங்க. வரான், துணைக்கு யாருமே இல்லை, துணைக்கு யாருமே இல்லை, காட்டு பகுதி தான், கல்லு முள்ளு எல்லாமே மெரிச்சுக்கிட்டு அந்த வாலிபன் உள்ளத்துல என்ன தெரியுமா இருக்கும், அவன் செஞ்ச தப்பு தான் அவனுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். தப்பு பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, அவள் தான் நம்ம செத்துருவோம், வீட்டுக்கு போனாலும் அப்பா சேர்க்க மாட்டாரு, அண்ணன் போட்டு தள்ளிடுவான், வீட்டுக்கு போனால் அண்ணன் போட்டு தள்ளிடுவான், அப்பாவும் சேர்க்க மாட்டாரு, போகிற வழியில செத்துருவோம், இதான் நம்ம வாழ்க்கை போல, சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போது கர்த்தர் தரிசனத்துல தோன்றி ஒரு ஏணியை ஒன்று வச்சு அந்த ஏணி மேலே நின்று கல்லை வச்சு படுக்கிறான். படுக்க எதுவுமே இடமே இல்லை, நம்ம இடமே இருக்காது, அது கல் மண்ணா இருக்கும், முள்ளா இருக்கும், தலை சாய்க்க முடியாது. அந்த இடத்துல ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து அந்த கல்லை தன் தலைக்கு கீழே வச்சு நம்ம படுக்கணும், ஏதாவது ஒரு கல் இருக்கா பார்த்து, சரி இந்த கல்லில் படுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு கல் எடுத்து வச்சு அந்த இடத்துல படுக்கிறான். படுத்த போது தேவன் அவனுக்கு தரிசனத்துல, நான் ஆபிரகாம் ஈசாக்கின் தேவனா இருக்கிற உன்னுடைய தேவன், நீ படுத்திருக்கிற இந்த தேசத்தை உனக்கு நான் சொந்தமா தருவேன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்றாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
இவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், இணை புரியாத ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. இந்த சத்தம் கேட்கும் போது இந்த சத்தம் நான் நினைக்கிறேன் அவனுக்கு எப்ப தெரியுமா தைரியம் வந்திருக்குது. வேத வசனம் சொல்லுது, ரெபெக்காள் யாக்கோபு மேல பச்சமா இருந்தாலாம், லவ்வா இருந்தாலாம், அன்பா இருந்தாலாம் தன் தாய். இவனுக்குள்ள இவனுக்குள்ள பலன் எங்கிருந்து வந்ததுன்னா, நிச்சயமா சொல்றேன், தன் தகப்பனை பார்க்கலாம், தன் தாயை பார்க்கலாம், ஒரு அன்புள்ள சத்தம் என் காதுல கேட்டுச்சு. இந்த அன்பான சத்தத்தை எனக்கு கொடுத்த தேவன் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டாரு, போற வழியில எனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்கிற ஒரு புது பலனே அந்த சத்தத்துல உண்டாச்சு.
ஆமென். ஆமென்.
அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்த சத்தம் கூட அவனை பலப்படுத்திருக்காது. மேல இருந்து தேவன் சொன்ன அந்த சத்தம் தான் அவனை அடுத்தபடி எடுத்து வைக்க பலப்படுத்தினது. இன்னைக்கு நீ பண்ண தப்புக்கு நீ அனுபவி என்று நடு நட்ட நடு ரோட்ல நம்மளை கைவிட்டிருக்கலாம்.
ஆமென்.
இதுவரை இல்லாத ஒரு சத்தம் இன்னைக்கு உங்களை நோக்கி தேவன் தராரு. நீ பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நீ போற வழியில உன்னை காப்பாத்துவேன்.
Amen.
உன்னை நான் போற வழியில யாரும் உன் மேல கைய வைக்க முடியாது.
Amen.
நீ உயிரோடு இருக்கிற நாட்கள் எல்லாம் ஒருத்தனும் உன் மேல கைய வைக்க முடியாது.
Amen. Amen. Amen.
நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன்.
Amen.
முற்பிதாக்களில் ஒருவனாய் தெரிந்து கொண்டிருக்கிறேன். தேசத்திற்கே சொந்தமாக நிற்கிற ஒரு அதிபதியாய் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உனக்குள்ளும் உன் சன்னதிக்குள்ளும் பூமி ஆசீர்வதிக்கப்படும் என்கிற ஒரு பெரிதான ஒரு அன்புள்ள சத்தம், ஒரு வைராக்கியமான சத்தம்.
Amen.
அந்த சத்தத்தை கேட்டபோது எதிர்க்க யார் இருந்தாலும் பயம் இல்ல, என்னோடு தேவன் இருக்கிறார் என்கிற ஒரு துணிவோடு எழுந்து நிற்கிறான்.
Amen.